Hi friends, welcome back to new vlog. இந்த vlog கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கார்டனிங் அப்படின்னாலே பிடிக்காமல் இருக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வீட்டில் இடம் இல்லாதவங்க கூட மொட்டை மாடி தோட்டம் இருக்கிற பால்கனிலன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து செடி வளர்க்க ஆரம்பித்தாச்சு. அதோடு சேர்த்து இன்டோர் பிளான்ஸுமே வந்து நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த vlog வந்து கண்டிப்பாக யாருக்குமே போர் அடிக்காது. இது வந்து எங்கள் வீட்டில் என்ன செடி என்ன மரம் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து ரோட்லேருந்து எங்கள் வீட்டுக்கு உள்ளே போகிற என்ட்ரன்ஸை ஒரு 100 மீட்டர் போனோம் அப்படின்னா உள்ளே வந்து வீடு இருக்குது. இப்போ ரைட் சைடில் நீங்கள் பார்க்குறது வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஒரு சின்ன இடம். அதில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் செடியெலாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து மலை நெல்லிக்காய் செடி, பெரிய நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெல்லிக்காய் செடி தான் இங்கே ஒன்று இருக்குது. இது ஆக்சுவலி வச்சு ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த ஃப்ரூட்ஸ் செடி இருக்கிற இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வாழை மரமும் நடுவில் நடுவில் வச்சதுனால ஃபுல்லாக நிழல் வந்துருச்சு செடிக்கு. அதனால் க்ரோத் கம்மியாக தான் இருக்குது. இப்போ தான் வாழைக்காய் வந்து காய்ச்சதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா வெட்டி எடுத்துகிட்ருக்கோம். இதுவும் வந்து பெரிய நெல்லிக்காய் செடி தான். இதுக்கு வந்து ஃபுல்லாகவே நிழலாக இருக்கிறதுனால இதோட க்ரோத் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. 2 பெரிய நெல்லிக்காய் செடி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து குட்டி லெமன் செடி. இதுவுமே வந்து நிழல்னால தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாகவே இருக்குது. அந்த 2 நெல்லிக்காய் செடியும் வந்து வாங்கினது. இந்த லெமன் செடி வந்து வீட்லேயே விதையிலேருந்து அந்த விதை கீழே விழுந்து மலைச்சதை அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து வாட்டர் ஆப்பிள் மரம். இதுவுமே வச்சு ஒரு 2 to 3 years தான் ஆகும். இதுக்கு வந்து நல்ல க்ரோத் இருக்குது. ஏன்னா மரத்துக்கு நடுவில் கொஞ்சம் கேப் கிடச்சதுனால இது வந்து சூப்பராக வளர்ந்துருச்சு. ஆனாலுமே வந்து காய் வைக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது நிழல்னால. லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய காய் இருந்தது. இந்த டைம் வந்து அங்கங்கே ரொம்ப ரேராக தான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சீசன் வந்து இனிமே தான் வரும். ஆனால் ஒரு ப்ராப்பரான வெயில் கிடச்சிது அப்படின்னா மரம் ஃபுல்லாகவே வந்து பூவாக வச்சுருக்கோம் இந்நேரம். இதுதான் வந்து பூக்கு அப்புறமா வர பிஞ்சு. டோட்டலாக இவ்வளோ பெரிய மரத்தில் இவ்வளோ தான் வந்து ஒரு 4-5 காய் தான் இருக்குது. இனிமேல் தான் சீசன் ஆரம்பிக்க போது. இனிமேல் கொஞ்சம் பூ வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் தான் வந்து பார்க்கணும் சீசன் ஆரம்பித்ததுக்கப்புறமா. ஏப்ரல்லலாம் நல்ல சீசனு, அந்த டைமில் கொஞ்சம் காய் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். செடி ஃபுல்லாகவே வந்து நல்லா கூடாரமாக வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. இது வந்து ரோஸ் கலரில் இதோட பழம் வந்து பழுக்கும். லாஸ்ட் டைம் வந்து நான் ரீல்ஸில் போட்டிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன், லாஸ்ட் சீசனில் காய்ச்சிருந்தப்ப. அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் வந்து இந்த நகைப்பழ மரம் இருக்குது. இந்த மரத்துக்குமே வந்து ஒரு 2 to 3 வருஷம் வந்து ஆயிருக்கும் வச்சு. இதோட க்ரோத் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து தடத்துக்கூட பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறதுனால வெயில் கொஞ்சம் கிடைக்குது. ஆனால் இது காய் காய்க்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய டைம் எடுத்துக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 2-3 இயர்ஸாவது ஆகும் இதுலேருந்து காய் வர்றதுக்கு. அடுத்து இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் கொஞ்சம் தள்ளி வந்து இது ஜூஸ் லெமன், ஜூஸ் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப புளிப்பாக இருக்கும். காய் வந்து லெமன் சைஸில் தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு எக்ஸாக்டாக ஆரஞ்சோட பேபி மாதிரியே இருக்கும்.
ஸ்மெல்லு பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து 100% ஆரஞ்சு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் பறித்து வாயில் வச்சிட்டோம் அப்படின்னா செம்ம புளிப்பாக இருக்கும். இதில் ஒரு 2 பழம் இருந்ததுனாவே 1 லிட்டர் வந்து ஜூஸ் போடலாம் நம்ம. அந்தளவுக்கு செம்ம புளிப்பாக இருக்கும். இதுவுமே வந்து இப்போ சீசன் தான். இதுக்கு முன்னாடி இன்னும் செடி ஃபுல்லாகவே நல்லா பழம் பழுத்து சூப்பராக இருந்தது. இப்போ வந்து அங்கங்கே குட்டி காய் பிடிச்சிருக்கு, 1-2 பழமுமே இருக்குது. அங்கங்கே வந்து பூவுமே வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஃபுல் டைம் இதில் 1-2 காய் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சீசன் டைமில் மட்டும் செடி ஃபுல்லாக காயாக இருக்கும். மற்ற டைமில் ஒரு 4லேருந்து ஒரு 10 காய்க்குள்ளே எப்போவுமே இந்த செடியில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் செடியில் எவ்வளோ காய் இருக்குது அப்படின்ட்டு. இந்த செடி வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ஸ்வீட் லைம் வேணும் அப்படின்னு கேட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். பட் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு அப்படியே ஸ்வீட்டுக்கு ஆப்போசிட்டாக செம புளிப்பாக இருக்குது. இந்த செடி வச்சு ஒரு வருஷம் இல்லைன்னா 1.5 வருஷம் அதுக்குள்ளே தான் இருக்கும். இதோட க்ரோத்துமே வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து சப்போட்டா செடி. இந்த சப்போட்டா, அந்த குட்டி ஆரஞ்சு இது எல்லாமே வந்து ஒரே டைமில் வச்சது தான். 1 இயருக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். இதோட க்ரோத்துமே வந்து நல்லா இருக்குது. பட் இதுக்கும் வந்து வெயில் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவ்வளோவா இந்த டைம் வந்து காய் பிடிக்கல. இந்த டைம் வந்து சீசன் ஆல்ரெடி ஹாஃப் வரைக்கும் வந்தாச்சு. ஆனால் ஒரே ஒரு காய் தான் இருக்குது. இப்போ இதில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும் ஒரே ஒரு காய் தான் இருக்குது. அவ்வளோவா இந்த செடியில் வந்து காய் வரல. கொஞ்சம் வாழை மரத்தெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 years பார்க்கணும் இந்த செடி ஒழுங்காக காய்க்குமா இல்லையா அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா காய்க்க வைக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணணும். செடி வந்து ஆனால் சூப்பராக வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்குது. இந்த தோட்டத்துலேயே வந்து இன்னொரு சப்போட்டா செடி இருக்குது. அதில் வந்து சூப்பராக காய்ச்சிருந்தது. டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதை அடுத்து போகும்போது பார்க்கலாம். சப்போட்டா செடிக்கு நேராக ஆப்போசிட்டில் வந்துட்டு மாங்காய் செடி வச்சுருக்கோம். ஆக்சுவலி இது என்ன வெரைட்டி அப்படிங்கிறது தெரியல. இது வந்து வெண்பா குட்டியை பார்க்க வரும்போது, பேபியாக பார்க்க வரும்போது கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மரம் தான் இது. சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. நல்லா கொழுந்தெல்லாம் விட்டுருக்கு. மாங்காய் சீசனும் வந்து ஆரம்பிச்சாச்சு. ஆனால் இந்த செடியிலேருந்து கொஞ்சம் பூ வரல. இன்னொரு 2 இயர்ஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன் மாங்காய் செடியில் காய் வர்றதுக்கு. ஓரளவுக்கு கொஞ்சம் மரமாக வளர்ந்ததுக்கப்புறம் தான் காய் பிடிக்க ஆரம்பிக்கும். அடுத்து மாங்காய் செடிக்கு பக்கத்துலேயே வந்து இந்த கொய்யாக்காய் செடி இருக்குது. இது வந்து நாட்டு வெரைட்டி இல்லை, ஆஃபீஸ் வெரைட்டி கொய்யாக்காய் செடி தான். நல்லா பெருசு பெருசாக காய் வரும். இதுவுமே வந்து ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும் வச்சு. காய் வந்து சீசன் டைமில் நிறைய இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. குட்டியாக இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே பிஞ்சு. இந்த செடியோட க்ரோத்துமே வந்து சூப்பராக இருக்குது. இந்த கொய்யாக்காயில் உள்ளே இருக்க ஃப்ளெஷ் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஒயிட் கொய்யாக்காய் வெரைட்டி. இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்காது, ரொம்ப சப்புனும் இருக்காது. ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஒரு 50 to 70% பழுத்து இருக்கும் போது சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா ரொம்ப சப்புன்னு தான் இருக்குது. ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொய்யாப்பழம் நல்லாயிருக்கும்.
அடுத்து ஒரு குட்டி செடி ரீசண்டாக தான் வச்சுருந்தோம். இது வந்து கொழுமிச்சம்பழ செடி. ஆல்ரெடி ஒரு மரம் இருந்தது, அந்த மரம் வந்து இப்போ இல்லை. அதுக்கப்புறமா வந்து 2-3 டைம் செடி வச்சோம், அது வந்து ப்ராப்பராக வளரவே இல்லை. இது வந்து தேர்ட் டைமுன்னு நினைக்கிறேன் இந்த கொழுமிச்சம் செடி வச்சுருக்கிறது. இதுவுமே வந்து கொஞ்சம் கம்மி க்ரோத்தாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து இன்னும் சாகலை, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் அப்பப்போ வந்து கொழுந்து வருது. கோழி நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால இலையெல்லாமே வந்து கொத்தி சாப்பிட்றது, அதனால் வளர டிலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இங்கே ஒரு வாட்டர் ஆப்பிள் மரம் இருக்குது. இதுவுமே வந்து ஒரு 3 இயர்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவுமே வந்து சூப்பராக நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இதில் தான் வந்து மரம் ஃபுல்லாக அப்படியே காயாக இருந்தது, கொத்து கொத்தாக. நல்லா ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் இது. முன்னாடி பார்த்த வாட்டர் ஆப்பிள் மரத்தை விட இந்த மரத்தில் வந்து நிறைய காய் வரும். லாஸ்ட் டைம் சீசனுக்கு வந்து சூப்பராக காய்ச்சிருந்தது. இந்த டைம் வந்து இன்னும் பூ கூட வரல, இனிமே தான் பூ வச்சு காய் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் சீசன் டைமில் இந்த மரம் எப்படி காய்ச்சிருந்ததுங்கிற ஒரு குட்டி கிளிப் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் வந்து லாஸ்ட் இயர் காய்ச்சிருந்த காய். எவ்வளோ கொத்து கொத்தாக சூப்பராக மரம் ஃபுல்லாக காய்ச்சிருந்தது. இந்த வாட்டர் ஆப்பிளோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாக இல்லாமல் ஒரு மைல்டு ஸ்வீட்டோட ஒரு மைல்டான புளிப்போட சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். வெண்பா குட்டிக்கு வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த காய்ச்சிருந்த டைமில் வந்து அவள் நிறைய வாட்டர் ஆப்பிள் சாப்பிட்டா. லாஸ்ட் இயர் இந்த காய் எல்லாமே பார்த்து நாங்களே கண்ணு வச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னவோ இந்த வருஷம் வந்து இன்னும் பூ கூட வைக்க ஆரம்பிக்கல. பட் கண்டிப்பாக வைக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அடுத்து வந்து அத்திப்பழ செடி. இது வந்து இந்த ஃப்ரூட் கார்டனில் இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு வச்ச செடி வந்து இதுதான். கண்டிப்பாக வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். ஆனால் செடி வந்து பார்த்திங்கன்னா சின்னதாகவே தான் இருக்குது. அவ்வளோவா வந்து இந்த செடியில் இலை எதுவுமே இருக்காது. இலை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். செடி வந்து பார்த்திங்கன்னா என்னது இது இந்த மாதிரி இருக்குது, ஒரு நல்ல க்ரோத்தே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அத்திப்பழ செடி எல்லாமே இருக்கும். ஆனால் காய் வந்து எல்லாவோட எட்ஜஸ்லேயுமே வந்து எல்லா பிரான்ச்சோட எட்ஜ்லேயுமே வந்து காய் நிறையா இருக்கும். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 காய் கிட்டே இருந்தது. இதில் இந்த மாதிரி சின்ன காயாக இருக்கும்போது தான் வந்து நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் எந்த நேரம் வந்து பெருசாகுது எப்போ பழுக்குதுன்னே தெரியாது. டெய்லியும் நம்ம வந்து போய் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா தான் இதுலேருந்து பழம் பறிக்க முடியும். இல்லைனா இது வந்து அணில் சாப்பிட்ருக்கு. இந்த மாதிரி லைட்டாக பழுக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலே அணில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருது. எப்பயாவது இந்த மாதிரி பழுத்த பழம் அணில் சாப்பிடாம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட லக்கு தான். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நல்லா பழுத்துச்சா அப்படின்னா நல்லாவே ஸ்வீட்டாக இருக்குது அத்திப்பழம். இது வந்து நாட்டு அத்திப்பழம் கிடையாது, ஹைப்ரிட் வெரைட்டி தான். நல்லா ஓரளவுக்கு பெரிய காயாகவே வரும். பழுக்கிற ஸ்டேஜ் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு இந்த அத்திப்பழத்தோட அத்திப்பழம் வந்து சைஸ் வந்து இருக்கும், ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு. இதுதான் வந்து மொத்த செடியுமே. 4 இயர்ஸ் ஆனாலும் வந்து இதில் க்ரோத் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் காய் வைக்கிறது எல்லாமே வந்து சூப்பராக வச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் வந்துட்டு பலாப்பழ செடி. இது வச்சுமே ஒரு 2 to 3 years கிட்ட தான் வந்து ஆகும். இதோட க்ரோத்துமே வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து நாட்டு வெரைட்டியாக இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல, கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஆஃபீஸ் வெரைட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் இன்னொரு 2-3 இயர்ஸ் போனதுக்கு அப்புறமே வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த இலைய பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. செடி வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இதோட வந்து பழ செடி இருக்கிற தோட்டம் வந்து முடிஞ்சுது. இதுக்கு நடுவில் நடுவில் வந்து வாழை மரம் நிறையா இருக்குது. இந்த வாழை மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அதில் வந்து வாழைத்தாரும் வந்து போட்டிருக்கு. சைடில் வந்து நிறைய எடக்கண்ணும் இருக்குது. தாறு பறித்ததுக்கு அப்புறமா வந்து மோஸ்ட்லி அந்த வாழை மரத்தை வந்து எடுத்துருவோம். அந்த மாதிரி எடுக்கும்போது தான் உள்ளே இருக்க செடி எல்லாத்துக்கும் வந்து வெயில் கிடைக்கும். அடுத்து ஓரமாக வந்து இந்த அடுக்கு மல்லி, குண்டு மல்லிலேயே அடுக்கு மல்லி வெரைட்டி அந்த செடி வந்து இருக்குது. இதுதான் வந்து வாழை தோப்புக்குள்ளே இருக்கிற ஃப்ரூட் செடி. நான் காமிச்சதெல்லாம் தான் வந்து இந்த வாழை மரம் இருக்கிற இடத்துக்குள்ளே இருக்குது. நிறைய வாழை மரத்தில் வந்து தாறு இருக்குது. இதெல்லாமே பெருசானதுக்கப்புறமா இந்த மரத்தை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்துடணும். அப்போ தான் உள்ளே இருக்க செடி எல்லாமே நல்லா வளர்ந்து காய் வரும். அடுத்து அதை தாண்டி வீட்டுக்கும் வாழைத்தோப்புக்கும் நடுவில் இருக்கிற ஸ்பேஸில் இருக்க செடியெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த லெமன் செடி அதுவாக முளைச்சி வளர்ந்தது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல எந்த ஒரு செடியுமே வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எம்டி ஸ்பேஸாக இருக்கும்போது இந்த ஒரே ஒரு லெமன் செடி தான் வந்து சின்னதாக இருந்தது. அதுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றி ரவுண்டெல்லாம் போட்டு கொஞ்சம் கேர் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வந்து பூ வச்சு காயெல்லாம் வர ஆரம்பிச்சது. இந்த செடியை வந்து நான் 5 இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன். செடி வந்து மேலே ஹைட்டாகவே போகலை, சைடில் பிரான்ச்சஸ் தான் வந்து அப்படியே வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்குது. ஆனால் காய் வந்து நிறையவே இருக்குது. இருந்தாலும் வந்து இதுக்கு வெயிலே கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறேன். லெமன் வந்து சின்ன சைஸில் இருக்கும்போதே விழுந்துருது. ரொம்ப கம்மியான எலுமிச்சம்பழம் தான் வந்து பெரிய சைஸ்க்கு வந்து பழுக்கும். அதுக்கப்புறம் இந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா மலம் இலந்த பழம்னு சொல்லுவாங்க, மலை இலந்தான்னு சொல்லுவாங்க. இலந்த பழத்துலேயே வந்து பெரிய வெரைட்டி. அந்த செடி தான் வந்து இந்த இடத்துல இருந்தது. ஒரு 2 வருஷமாக அதுலேருந்து காயே வரல. ஃபுல்லாக பூ வைக்கும் போது எல்லாமே வந்து பூச்சி புழு எல்லாம் வந்து அந்த காய் ஃபுல்லாகவே புழுவாக இருக்கும். அதனால் அந்த செடியை வந்து இப்போ எடுத்தாச்சு. அந்த ஸ்பேஸ் எம்டியாக தான் இருக்குது. அடுத்து இங்கே இருக்கிறதுல ஒன் ஆஃப் my favourite மரம் இது வந்து கோணப்புளியங்காய் மரம். அதுக்கு கீழே வந்து குச்சிக்கிழங்கு செடி கோல் வச்சுருந்துருக்காங்க. அது வந்து இங்கேயே சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து கோணப்புளியங்காய் மரம். லாஸ்ட் இயரே சீசன் டைமில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு காய் வந்திருந்தது. அப்போ வந்து நல்லாவே சின்ன செடியாக தான் இருந்தது. இந்த செடி வச்சு ஒரு 2 வருஷம்தான் ஆகும். அதில் அந்த 2 வருஷத்துலேயே செம க்ரோத்து. இப்போ இந்த சீசனுக்குமே வந்து நிறைய பூ வச்சுருக்கு. இது இந்த கோணப்புளியங்காய் காயோட பூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். செம க்ரோத்து இந்த கோணப்புளியங்காய் செடி. இது வந்து ஆஃபீஸ் வெரைட்டின்னு தான் சொல்லியிருந்தாங்க. சீக்கிரம் காய்க்கு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வச்சு நெக்ஸ்ட் இயர்லேயே வந்து கொஞ்சம் காய் காய்ச்சது. இந்த வருஷம் வந்து மரம் ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கு பூவாக தான் இருக்குது. சீசன் டைமும் ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு 2-3 மந்த்ஸில் வந்து கொஞ்சம் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த செடி வந்து நாங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ஒரு சின்ன செடியாக வந்து 2 குச்சி மாதிரி பிரான்ச் தான் இருந்தது. 2 வருஷத்தில் இந்த அளவுக்கு ஒரு க்ரோத் இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பெரிய மரம் அளவுக்கே ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பெரிய மரம் மாதிரி இருக்குது. ஆக்சுவலி வந்து இது வச்சு 2 இயர்ஸ் தான் ஆகுது. ஆனால் மரத்தை பார்க்கும்போது ஒரு 4-5 வருஷம் மரம் மாதிரி இருக்குது. லாஸ்ட் இயர் இந்த சீசனில் இருந்த கோணப்புளியங்காய் மரம் தான் இது. இப்போ பார்க்குறதுக்கு சில கோணப்புளியங்காலாம் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் தொண்டையில் வந்து விக்கிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய காய் வந்துச்சு அப்படின்னா ஹாப்பி தான். நாங்கள் வந்து மார்ச் எண்டு இல்லைன்னா April first week second week அந்த டைம் தான் வந்து ஊருக்கு போவோம். அதுக்குள்ளே காய் வந்து காய்ச்சி முடிச்சிருமா இல்லை அந்த டைம் தான் காய் வருமா அப்படிங்கிறது தெரியல. ஊருக்கு போகும்போது காய் நிறையா இருந்தது அப்படின்னா ஹாப்பி தான். பெங்களூரில் நாங்கள் இருக்க ஏரியா பக்கத்தில் இந்த கோணப்புளியங்காய் மரம் வந்து நிறையா இருக்குது. நாங்கள் டெய்லி ஈவினிங் வந்து வெண்பா குட்டி விளையாடுறதுக்காக ஒரு பார்க் போவோம், வீட்டுக்கு இருந்து கொஞ்சம் பக்கத்தில். அந்த பார்க்கு சைடில் வந்து ஒரு 10 மரமாவது இருக்கும். எல்லா மரத்துலேயுமே வந்து இப்போ நிறையா பூ காய் எல்லாமே வந்து பிடிச்சிருக்கு. அது எல்லாமே வளர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இங்கேருந்தே எனக்கு கோணப்புளியங்காய் கிடச்சிரும். பார்க்கில் இருக்க மரம் எல்லாமே வந்து ரொம்ப சின்ன சின்ன மரம் தான். ஜாஸ்தி அங்கே வந்து தண்ணி விடுறதுக்கு அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷனே கிடையாது. சும்மா ரோடு சைடில் இருக்க மரம் தான். பட் அந்த மரத்தில் வந்து அவ்வளோ பூ அவ்வளோ காய் இருந்தது. எல்லாமே குட்டி குட்டி மரம் தான். இனி அடுத்தடுத்து வர விளாக்ஸில் முடிஞ்சதுன்னா பார்க்குக்கு பக்கத்தில் இருக்க கோணப்புளியங்காய் மரம் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்து வர வீடியோஸில். அதுக்கு பக்கத்துலேயே இருக்க மரம் வந்து இது பலாப்பழ மரம். பலாப்பழமா இல்லை வாட்டர் ஆப்பிளான்னு இன்னுமே எங்களுக்கு வந்து கன்ஃபியூஷனாகவே இருக்குது. ஆக்சுவலி இதுவுமே வந்து வெண்பா குட்டி பேபியாக இருக்கும்போது பார்க்க வந்தவங்க கிஃப்ட் பண்ணது தான். உள்ளே இருந்த மாங்காய் செடியோடு சேர்த்து இந்த இலை மரம் எல்லாம் பார்க்கும்போது பலாப்பழம் மாதிரி இருந்தது. ஆனால் அவங்க கொடுக்கும்போது வந்து வாட்டர் ஆப்பிள் செடி அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. உள்ளே பலாப்பழம் செடி காமிச்சிருப்பேன், அதுக்கப்புறம் வச்ச செடி தான் இது. ஆனால் இது வந்து நல்லா பெரிய மரமாகவே வளர்ந்துருச்சு. இதுலேருந்து காய் வந்தால் மட்டும்தான் இது என்ன மரங்கிறத கண்டுபிடிக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். காய் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அடுத்த விளாக்ஸில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்து இந்த செடி வந்து பார்க்கறக்கு சாத்துக்குடி செடி மாதிரியே இருக்கும். பம்ப்ளிமாஸ் அப்படின்னு ஃப்ரூட் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அதோட செடி தான் வந்து இது. சாத்துக்குடியே நல்ல ஒரு பெரிய பழமாக காய்ச்சதுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த பப்ளிமாஸ் ஃப்ரூட் இருக்கும். உள்ளே வந்து ஆரஞ்சு கலரில் பல்ப் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆரஞ்சு ஆர் பிங்கிஷ் கலரில் வந்து இதோட பல்ப் இருக்கும். அடுத்து என்னோட இன்னொரு ஃபேவரட் சப்போட்டா செடி. இதுவுமே வந்து இங்கே இருக்க தோட்டத்துலேயே வந்து கொஞ்சம் பழைய செடி.
தோட்டமாக ஆரம்பிக்கிற புதுசில் இந்த செடி வந்து வச்சது. ஒரு 4 இயர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். வச்ச அடுத்த வருஷத்துலேருந்து சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சது. இப்போ வரைக்கும் நல்லா காய்ச்சிட்ருக்கு. செம டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டு பேக் டு பெங்களூர் விலாக்லேயே வந்து நான் காமிச்சிருப்பேன். இதிலேருந்து தான் வந்து சப்போட்டா நிறைய பறிச்சுட்டு வந்திருந்தேன். செம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இது வந்து ஒரு கொய்யாக்காய் செடி. இதுவுமே வந்து ஒரு 3 இயர்ஸ் இருக்கும். நாட்டு கொய்யாக்காய் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் தான். நல்லா பெரிய பெரிய காயாக காய்க்க ஆரம்பிச்சது. உள்ளே வந்து ஒயிட் கலர் பல்ப்பு தான் இருக்குது. இதுலேயுமே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்ல முடியாது. பச்சையாக இருக்கும்போது சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பழுத்துருச்சு அப்படின்னா சுத்தமாக வந்து ஸ்வீட்னஸே இருக்காது. இதுலேயுமே வந்து நிறைய காய் முன்னாடி வரைக்கும் காய்ச்சிருச்சு. இப்போயுமே வந்து காய் நிறையா இருக்குது. இப்போ நாங்கள் இந்த டைம் ஊருக்கு வரும்போது கூட நிறைய காய் பறிச்சிட்டோம். பறித்ததுக்கு அப்புறமும் கூட இன்னும் நிறைய காய் இருக்குது. அடுத்தது அதுக்கு பக்கத்துலேயே வந்து மாதுளம்பழ செடி. எப்பயுமே எங்கள் தோட்டத்துக்கும் மாதுளம்பழ செடிக்கும் வந்து ஒரு ராசியே இருந்ததே இல்லை. 5 இயர்ஸாக வந்து நாங்கள் இந்த மாதுளம்பழ செடியை வச்சு வளர்க்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 5வது செடியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் ஓரளவுக்கு இந்த சைஸ்க்கு வளர்கிற வரைக்குமே வந்து சாகாமல் இருக்குது. இது வரைக்கும் முன்னாடி வச்ச செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுவாக செத்து போயிடும். இல்லை அப்படின்னா எங்களால் ஏதாவது தெரியாமல் டேமேஜ் ஆகி செத்து போயிடும். லக்கீலி வந்து இந்த செடி தான் வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துட்டுருக்கு. காயும் வந்து நிறைய வச்சுருக்கு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து கொஞ்சம் பூச்சி விழுந்து காய் எல்லாமே இந்த மாதிரி சொத்தையாயிடுச்சு. இந்த குட்டியோண்டு மொட்டு மாதிரி இருக்கிறது தான் வந்து மாதுளம்பழத்தோட பூ. பூ வந்து விரிஞ்சு இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சமாக உள்ளே வந்து பெட்டல்ஸ் எல்லாம் இருக்கும். பெட்டல்ஸ் வந்து விழுந்ததுக்கு அப்புறமா அந்த அவுட் சைடு அந்த காம்பு மட்டும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கும் உள்ளே இருக்க பெட்டல்ஸ் விழுந்ததுக்கப்புறமா. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிச்சதுக்கப்புறம் உள்ளேருந்து பிஞ்சு வரும். இதுதான் வந்து மாதுளம் பழமாக வந்து வரும். இந்த செடி வச்சு ஒரு 1 இயர் கிட்ட தான் இருக்கும். நல்லா சூப்பராகவே வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து எங்கள் தோட்டத்திலே இருக்கிற குட்டி செடி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சீத்தாப்பழ செடி. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஃப்ரூட்லேயே வந்து ஃபஸ்ட்டு சீத்தாப்பழம். செடி வாங்கிட்டு வரும்போதே அதில் வந்து ஒரு பிஞ்சு இருந்தது. அது வந்து பெருசாகவே இல்லை, அப்படியே விழுந்துருச்சு. செடி ஓரளவுக்கு ஒரு ஸ்லோவான க்ரோத்தில் தான் இருக்குது. ஆனாலும் வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். கோழிலாம் நிறையா இருக்குங்கிறதுனால இலையெல்லாமே இந்த கொழுந்து வர இடத்துல எல்லாமே வந்து கொத்தி சாப்பிட்ருது. அதுக்காக இந்த கம்பி மாதிரி போட்டு வச்சுருக்கோம். அடுத்து எங்கள் தோட்டத்தில் இருக்க ஒரு சீனியர் மரம் அப்படின்னே சொல்லலாம். தோட்டம் வைக்கலான்னு பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சதில் இதுவும் வந்து ஒரு மரம், சின்ன நெல்லிக்காய். எனக்கு மேரேஜ் ஆகி அடுத்து வந்த ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து வச்ச செடி இது. ஆக்சுவலி 2 நெல்லிக்காய் மரம் வச்சுருந்தோம். முன்னாடி காமிச்ச அந்த வாட்டர் ஆப்பிள் மரம்னு காமிச்சிருப்பேன். வாட்டர் ஆப்பிளா இல்லை பலாப்பழ மரமான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இன்னொரு குட்டி நெல்லிக்காய் செடி இருந்தது. அதில் வந்து அவ்வளோவா காயே வரல. அதனால் அந்த மரத்தை எடுத்துகிட்டு இப்போ அது வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு குட்டி நெல்லிக்காய் செடி தான் இருக்குது. மரம் ஃபுல்லாக காயாக இருக்கும் சீசன் டைமில். இப்போ நீங்கள் பார்க்கும் போதே தெரியும்.
நிறைய பழுத்து கீழே விழுந்திருக்கும். வெண்பா குட்டி வந்து அப்பப்போ போய் ஒன்று பறித்து சாப்பிடுவா. எங்களையும் வந்து சாப்பிட வச்சிருவா, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கொத்து கொத்தாக சூப்பராக காய் இருக்குது. மரத்தை பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஃபீலிங்குன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி காய் இருக்கும் போது. எந்த மரத்தில் நம்ம வளர்த்து அதில் காயோ பூவோ வரும்போது ஒரு 100% சாட்டிஸ்ஃபைடு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி இந்த மரத்தை பார்க்கும்போது எப்போவுமே ஹாப்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வச்ச மரம் அப்படிங்கிறதுனால ஒரு எக்ஸ்ட்ரா லவ் வந்து இந்த மரத்து மேலே எப்போவுமே எனக்கு இருக்குது. இந்த மரத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் சின்ன வயசு மெமரிஸ் எல்லாம் வரும். எங்கள் வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய மரம் இருந்தது, நிறைய பிரான்ச்சஸோட. நானும் என் தங்கச்சியும் வந்து அந்த மரத்து மேலே ஏறி உட்காந்துப்போம். ஒரு ஒரு பிரான்ச்லேயும் ஒரு ஒரு வீடு, ஒரு ஒரு பிரான்ச்சும் வந்து ஒரு ஒருத்தவங்களோட வீடு. நான் எந்த பிரான்ச்சில் இருக்கேனோ அந்த பிரான்ச் என்னோட வீடு, என் தங்கச்சி இருக்க பிரான்ச் வந்து அவளோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் விளையாடுவோம். இந்த மரத்தை பார்க்கும்போது எப்போவுமே எனக்கு அந்த மாதிரி அந்த மெமரிஸ் தான் வரும். நெல்லிக்காய் மரத்தில் விளையாடின மாதிரியே எங்கள் வீட்டில் பெரிய கொய்யாக்காய் மரமும் இருக்கும். அதுலேயும் வந்து இந்த மாதிரி விளாண்டுருக்கோம். இந்த மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. மரம் ஃபுல்லாக தூரத்துலேருந்து பார்க்கும்போதே வந்து எவ்வளோ காய் இருக்குங்கிறது தெரியும். இவ்வளோ காய் இருந்தாலும் வந்து வீட்டில் ஜாஸ்தி யாரும் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். நாங்கள் வந்து அப்பப்போ வரும்போது போகும்போதெல்லாம் இதை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் ஒன்று ஒன்று சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த இயர் காய்ச்ச காய் எல்லாமே வந்து ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸ்கூலுக்கு முன்னாடி விற்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கு சைட்லேயே வந்து பூச்செடிலாம் இருக்குது. பூச்செடி எல்லாமே வந்து இன்னொரு vlogல காட்டுறேன். அடுத்து வந்து மாங்காய் தோட்டம். இதுக்கு அடுத்து காட்டுற இடம் ஃபுல்லாகவே வந்து மாங்காய் செடி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாங்காய் செடி, இது வந்து இந்த இடத்துல ரெண்டாவது செடியோ மூணாவது செடியோ அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. லைட்டாக வந்து பூவும் வச்சுருக்கு. ஆனால் இதுலேருந்து காய் வராது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே காய் வந்துச்சுனாலும் அதை பிச்சு விட்டுறணும், அப்போ தான் செடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன வெரைட்டி அப்படிங்கிறது தெரியல, காய் வந்தால் தான் தெரியும். அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்லேயே வந்து இந்த மரம் ரீசெண்டாக வந்து பெங்களூரில் வாங்கினது. அந்த vlogல வந்து பார்த்துருப்பீங்க, லால்பாக் நர்சரியில் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது தான். இது வந்து அல்ஃபான்சோ. என்ன வெரைட்டின்னு தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு தான் அதை பிக்காமல் அப்படியே விட்டுருக்கோம். அந்த மரத்தை இப்போ தான் வச்சுருக்கோம். அதுலேருந்து இன்னும் க்ரோத் எதுவுமே வரல. அதுக்கடுத்து இந்த மரம், இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வச்சது. வச்சதுலேருந்தே வந்து நல்ல ஒரு க்ரோத் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு 2-3 இயர்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செடி வச்சும். அடுத்து இதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாகவே இன்னொரு மாங்காய் செடி இருக்குது. அது வெரைட்டி வந்து மல்லிகா. லாஸ்ட் இயர் வந்து ஒரே ஒரு காய் வந்து காய்ச்சிருந்தது. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்தது, நல்லா ஸ்வீட்டாக. இந்த இயரும் வந்து கொஞ்சம் அங்கங்கே பூ வச்சுருக்கு. காய் வருமா அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் செடியெலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாகவே போயிடுச்சு. லென்த்தியாக இருந்தாலும் பார்க்குற யாருக்குமே வந்து போர் அடிக்காமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ரெகுலராக இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. Thank you.